இங்க பழங்கால மக்கள்லாம் கிராமத்துல இருக்கிற நகைகளெல்லாம் திருடி அதை ஒருத்தர்கிட்ட வித்து அதுல வர காசுல அந்த ஊர் மக்களுக்கு ரெண்டு கூட அரிசினா வாங்கி சாப்பாடு போடுறாங்க. ஒரு நாள் போர் வீரர்கள்லாம் அந்த கிராமத்துக்குள்ள பூந்து இந்த கிராமத்துல இருக்கிற எல்லா அப்பாவி மக்களையும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிராமத்திலே இருக்கிற அந்த தலைவன் ஏன் இப்படின்னா எங்களை அடிக்கிறீங்கன்னு கேக்குறப்ப, உங்க ஆளுங்கள்ல இருந்து ஒருத்தவன் அரசபைக்குள்ள பூந்து ராணியோட வைர நெக்லஸ திருடிட்டான். எங்க ஆளுங்க யாரும் அரசபைக்குள்ளனா வரமாட்டாங்க, அப்படியே வந்திருந்தாலும் உண்மையை ஒத்துப்பாங்க, நீங்க இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொல்றாரு. உங்க ஊர்ல இருக்கிற ஒரு ஆளுதான் எங்க அரசபைக்குள்ள வந்திருக்காங்கன்னு ஒருத்தவங்க பாத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. நாங்க திருடவே போனாலும் கூட்டமா தான் போவோம், தனியானா போக மாட்டோம்னு இவரும் சொல்றாரு. உங்க வைர நகைய திருடன அவனை நானே கண்டுபிடிச்சு தரேன், அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க. அப்படி மட்டும் நீ பண்ணிட்டனா நூறு கூட நெல்லு உனக்கு தரேன்னு சொல்லிடுறாங்க. இதனா பார்த்து அந்த கிராமத்து மக்கள் ஆடி போய் நிக்கிறாங்க. அந்த நூறு கூட நெல்லு இவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா இவங்க வறுமை இல்லாம வாழலாம். அதனால அந்த திருடன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்களும் தேடிட்டு இருக்காங்க. அந்த கிராமத்திலே நடக்கிற அந்த சந்தையில ஒருத்தவன் ஊருக்கு ரொம்ப புதுசா இருக்கான். அவன் மேல அந்த தலைவனுக்கும் டவுட் வருது. அவன் யாரு என்னன்னு அவனை கண்காணிக்கலான்னு பின்னாடியே போறாரு. அவனும் அங்க இருக்கிற பெரிய பெரிய வீட்டுலனா திருடுறதுக்காக அந்த வீட்டை நோட்டம் விட்டுட்டு போறான். அத இந்த தலைவனும் மரத்து மேல நின்னு இவனை பாத்துடுறாரு. அதனால இவனை கடத்தி ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு போய் மரத்துல கட்டி வச்சு அடிச்சு அந்த வைர நகைய எங்கடா வச்சிருக்கன்னு கேக்குறப்ப அவன் திருடின எல்லா பொருட்களையுமே ஒரு மரத்துக்கு அடியில களிமண்ணுல உருட்டி வச்சிருக்கான். அந்த களிமண்களை நான் ஒடிச்சு பார்த்தா உள்ள ஃபுல்லா வைர நகைகளா இருக்கு. அந்த வைர நகைகளை அந்த அரசபையிலே ஒப்படைச்சு அவங்களும் சொன்ன மாதிரி நூறு கூட நெல்லை இவங்க கிராமத்துக்கு அனுப்புறாங்க. இவன் நினைச்ச மாதிரியே அந்த கிராமத்தோட பஞ்சத்தையும் போக்குறான். அந்த திருடனவனையும் கைவிடாம அவனுக்கு யார் இல்லாதனால அவனையும் இவன் நல்லா பாத்துக்கிறான்.